கொலாயில குத்து.
ஏய், என்ன சரியாவும் குத்தனா?
எப்படி ஏப்பா ஏப்பா என்ன கொலையில குத்த சொல்ற? அப்படி போகட்டும், விட்டு வார்த்தை தேவையில்லை, நேர கடந்து விடும்.
போகட்டும். சரி டைம். ஆமா, ஏகப்பட்ட வேலை இருக்குது.
ஆமா, இன்னும் வேண்டி பாட்டு கிடக்குது.
பாட்டான பாட்டா கிடக்குது. ஆ போய் நீங்க யாரு?
ராஜா, என் பேர் என்ன?
பேர் என்ன?
என் நாடு எது?
நாடு எது?
என் நகரம் எது?
உன்னுடைய நகரம் எது?
உனக்கு தெரியுமா?
நீங்க யாரு? உன் குலங்கோத்திரம் என்ன? உன் தாய் தந்தை யாரு? சொன்னாதாங்க தெரியும்.
நான் சொன்னா தெரியும், சொல்லாத விட்டா சிதப்பால் சாமி ஜெயிலுவத்திலே கொண்டா தக்க சபை இந்த பூலோகத்தில் கொடுப்பது.
தெரியும், தெரியாதுங்க. எவருக்கெல்லாம் சபை நமக்கு ராஜ்யசபைங்க.
இந்த ராட்சச என்பதாக நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலை காணும், தொண்ணூத்தாறு தத்துவம்.
ஆறு சாஸ்திரம், கைக்கானம், தத்துவம்
இப்படி கட்ட புண்ணியமாத்திர ராஜ்யசபையில் நிறைய கடல் போனா வந்திருக்கலாம்.
அமர்ந்திருக்கலாம்.
தாள குற்றம், வேலை குற்றம், தடமுடி பாவனை சொல் சொல்றோம்.
ஆஹா, மேல குற்றம், ஆமா, சொல்சாரம்,
இதை போல் ஒரு தவறு இருந்த போதோ இந்த அம்மனுடைய ஆலயத்தை போதாகவே தன் வகுத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்த தவறுகள் செய்தா அது எவ்வாறு மன்னிக்கிறார்களோ அதை போல பல தாங்களை மன்னிக்க அவங்களுடைய பாதத்தை என் சிரமலை வைத்து கொண்டாடுகிறேன்.
ஆ ஆஹா, ஆமா, ஆ
வணக்கம் மாதவா.
சொல்லுங்க.
இந்த அம்மன் பராசக்தியாக வைத்த நாடகம் என்ன நாடகம்?
ஆ, இன்று வைத்துள்ள நாடகம் சிலப்பதிகாரம்.
ஆமா, ம்
பூ புகாரிலே ஒரு பாகமாகிய, அதாவது கோவலன் கல்யாணம், இல்லை என்றால் மாதவி பரி.
ம் இந்த நாடகத்தை நான் யார்?
யாரு?
என் பேரை சொல்றேன், செவி கொடுத்தீங்க.
ஆயிட்டுங்க.
ஆ அதான் நான் எந்தீரானே கோபாலண்ணா, கோபாலண்ணா கிழக்கே நாடு நாடே நானா வடநாடே குடிக்க முத்துதீரே நாடு தாமரைய தளித்த நாடு தடை கட்டி கொண்டே கோமலன்னா மத தூரங்க என் நாடக காவரிப்பு அண்ணாது பட்டினமே. என் நாடு காவரிப்பு பட்டினம். அது பட்டினமா பட்டினமே, நாங்க காவரிப்பு பட்டினமே. என்ன தங்களுக்கு செட்டியாரே, நாங்க தனி கடைக்கு வியாபாரி, நாங்கள் வியாபாரி வியாபாரம். நம்ம தனக்கு செட்டியாரே, நாங்க முதல் கடைக்கு வியாபாரி. கோமலண்ணா, என் நாடு இந்திரன் கிழக்கு நாடு, ஈசான வடநாடு, சங்குடைய முத்து தீரம்.
அண்ணா வடநாடு.
என் நாடு தாமரையா சலித்த நாடு.
அடடா, ஏன்னா இந்திரன் கிழக்கு நாடு, ஈசான வடநாடு.
கஞ்சி ஆமா வடநாடு
ஆனா தங்களுடைய முத்துதிரு தாமரை தெளித்த நாடுங்கிறிய, அந்த நாட்டினுடைய பேர் என்னன்னா?
ஜலித்த நாடு. என் நாடு எது தெரியுமா?
என்ன நாடு?
காவிரிப்பு பட்டினம்.
அட காவேரி பூம்பட்டணம்.
அந்த காவிரிப்பு பட்டணத்துல கஞ்சி கொண்டு மதம் திறக்கும், அது பேரு காவிரிப்பு பட்டினம். சோறு கொண்டு மதம் துறக்கும் சோழராஜா பட்டணம்.
என்ன என்ன கேன புண்டுன்னு நினைக்கிறியே? ஏ பெரிய பெரிய கல்லு கொண்டாந்து வச்சா கூட தண்ணி புடிங்கிட்டு போயிருது.
ஆமா,
சோத்தையும் கஞ்சியும் கொண்டு போய் மதம் அடைச்சா எப்படியா நிக்கும்?
அப்படியா? இல்லனா நீ நினைக்கிற மாதிரி அந்த இது இல்ல. என் நாடு நீதி உள்ள தர்ம நாட்டு. அது எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு மழை மழை பெஞ்சு விட்டா ஒரு ஏரி குளம் குட்டை நம்பிருச்சுன்னா அந்த மது திறக்கிறதுனா என்ன செய்வே தெரியுமா?
எப்படி?
ஒரு வசூல்ல பாட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்க, கடாய் வெட்டி ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதான விருந்து போடுவாங்க. ஒரு இல்லாத ஒரு ஏழையா இருந்தா அவ வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு கூழ் கொடுத்துனாலும் இந்த மது திறந்து விடுவாங்க.
அட ஜனங்களுடைய பசி ஆற வச்சு மதவு திறக்கிறது.
வபர்ற குளிர் வைத்துதான் இந்த மதம் திறந்து விடுவாங்க.
அட தர்ம நாடு, சரிண்ணா, நீதியுள்ள நாடு.
தர்ம நாடு, நீதி உள்ள நாடு, வடநாடு காவிரி பட்டணத்துல என் பேரு வடிவழக கோவலன். நான் கோவலன்.
அடாடாடாடா, உங்க நாடோ காவேரி பூம்பட்டணம், உங்க பேரோ வடிவழக்க கோவிலன்.
ஆமா ஆமாண்ணா.
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னா?
என் தாய் தந்தை யார் தெரியுமாண்ணா?
யாரு?
அண்ணா, என் தாயார் அண்ணா. அப்படியே அண்ணா எங்க வரமா நல்லா என் தாய் என்ன என் தாய் என்ன வரஞ்ச என்ன வடிவேலான என் தாய் என்ன பெற்றெடுத்தா. அந்த கல்லறைக்கும் என் தாய் ஒரு மகனை பெற்றதுக்காக என்ன அந்த கோபுரத்தை தாய பெரிய காத்து நதியால அண்ணா கட்டி வைத்தான். என் தாய் அண்ணா அந்த கோபுரத்தை என் தாய் என்ன செல்லத்தால் அண்ணா கட்டி வைத்தான். அண்ணா
சொல்லியா செட்டியாரே?
என் தாயோ வருணமாலை, தந்தை யாரு?
தாயார் வர்ணமாலை, தந்தை
என் தந்தை மாச்சோட்டம் செட்டியார்.
மாச்சாத்தான் செட்டியார்.
சாதாரண மலைய செட்டியார் நாவ ஆரியகுல சூரிய வம்சம், நீதி தவறாத செட்டியார் நாங்க.
ஆரியகுல சூரிய வம்சம்.
சூரிய வம்சம்.
ஆமா,
என் தந்தையாருடைய வேலை என்ன தெரியுமா?
என்னங்க வேலை?
கப்பலோட்டு செட்டியாரு, கடற்துறைக்கு வியாபாரி.
வியாபாரி.
ராவோடு ராவுத்திரம நாலு லட்சம் சீனி கப்பல், பகலோடு பகுத்திரம பத்து லட்சம் சீனி கப்பல், ஓடுங்கப்ப ஆயிரம், உடையங்கப்ப லட்சம் உண்டு.
சீனி கப்பலு ஆயிரம்.
என் தந்தையார் தனபால செட்டியார்.
பெரிய லாட் வியாபாரம்.
என் தாய் எப்படி தெரியுமா?
தாய் எப்படி
என் தாய் சம்பாரிச்சு சொத்து மாத்திரம் கிடக்குதா?
சண்டல எப்படி சம்பாதிச்ச?
ஆமா, என் தாய் மோர் வித்தது, தயிர் வித்த பணம், தயிர் வித்த பணம் தாவர முட்டி இருக்குது, மோர் வித்த பணம் மொகுடு முட்டி இருக்குது.
கிடக்குது.
ஆமா, என் தாய் இவ்வளவு சொத்து சொகை இருந்து அறுபது வயது ஆகிவிட்டது என் தாய்க்கு. யாரு?
அண்ணாமலைக்கு
என் தாய் வரணும் அறுபது வயது ஆகிவிட்டது.
ஆ
அறுபதுக்கு அறுபதாகி குறுக்கு இருபதாகி காடு வாங்குது, வீடு போங்குது, மிந்தல் நர கண்டு விட்டது.
போகுது. ஆ
இத்தனை காலமாக உத்தரபாக்கியம் இல்லாம என் தாய் எங்க சென்றா தெரியுமா?
அட அறுபது எண்பது வருஷமா குழந்தைங்க இல்ல.
ஆமா.
உங்க அப்பா மாட்டோத்தா எப்படி பிள்ளை பிறக்கும்?
ஓ சமயமெல்லாம் எனக்கு அப்பா அதையே போவாங்க.
நீ சொன்ன உங்க அப்பன் பேரு மாத்தோட்டம் செட்டியாரா?
மாச்சோட்டம் செட்டியாரு. கெட்ட வார்த்தை பேசாதப்ப, நான் ஒன்னும் கல்யாணம் பண்ண இருக்கிறேன். ஆமா ஆமா, எனக்கும் பழைய கொடுத்துறாத.
ஆமா ஆமா. அதனால அட மாத்தோட்டம் செட்டியாரு.
ஆமா, என் தாய் அறுபது வயது ஆனதுக்கு பிறகு இதுக்கு மேல வேண்டிய மன சொத்து ஆ தாய் இதனாலும் ஓம் சக்தி பரா சக்தி இன்னும் ஒரு நோய் நொடி இல்லாத காத்து கருப்பு கந்திசி ஓமல் பிள்ளை சொல்லி எதா இருந்தாலும் விட்டு விலகி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாங்கி உன் பேரு முனிப்பனா தாயாக முனியப்ப.
சரி. ஆ காத்து காத்து வை. ஆ ஆ
அதனால ஒரு சொத்துல இருந்து கோவலனுக்காக ஒரு நூறு ரூபா வாரி வழங்கி இருக்குது.
ஆ ஆ சரி.
அவை குடும்பத்துல ஒண்ணு ஒரு காத்து கருப்பு கந்திசி ஓமல் பிள்ளை சூடி எதா இருந்தாலும் விட்டு விலகி இந்த அம்மனுடைய அருளால கனகண்ணு பார்வையால எங்க குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறு ஆண்டால அம்மனை பராசக்தி வேண்டுகிற பண்ணப்போ மாதவா, என் தாய்க்கு அறுபது ஆண்டு காலமாக உத்தரவாக்கியம் இல்லாமல் இருந்து அந்த ரெண்டாயிரத்தி பதி நேற்று பிடித்த சிவபெருமணத்துல ஒரு பிள்ளைக்காக என் தாய் பதினாறு பிறப்பாக பிறந்தா.
அண்ணா. ஆ ஆ ஆ ஏ சண்டாளிய பதினாறு பிறப்பு.
ஆமாப்பா, பதினாறு பிறப்பாக பிறந்தா.
ஆ
அப்படி பதினாறு பிறப்பு பிறந்தும் சிவனே புள்ளை சிவனே புள்ளன்னு சொன்னா உமா பார்வதிக்கு மனமே தங்கி ஒரு ஆண் புத்திரவாகி அந்த சிவனுடைய அழகு அஞ்சல படிச்சிட போல ரெண்டாயிரத்தி நேற்று படித்த சிவபெருமனுடைய அழகுவையை கொடுத்து என்ன வடிவேல்கனை என் தாய் ஒருவனை என்ன பெத்தெடுத்தாய் என் தாய் வரணுமலை.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ சரி அண்ணா.
அண்ணா, இப்படி பிறந்து எனக்கு வயது எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க தெரியுமா?
ஆ எவ்வளவு?
வயது பதினாறு வயது, வாலிப தொண்ணூறு
வயசு பதினாறு, வாலிபம் தொண்ணூறு.
தொண்ணூறு.
சரி.
இப்படி வாங்கி நான் இப்படி நான் என்ன தனபால் செட்டியாக இருந்து என் தாய் தாத்தி நான் பார்க்கணும்.
ஆ ஆ இப்போ வா.
ஆமா, நேரம் இல்லை, இன்னும் வேண்டி பொழுது பொழுது முளைச்சிக்கோ.
ஆ அது ஏழு மணி கூட ஆகும்.
ஆ
இன்னும் இந்த கம்பமெல்லாம் ஏறி ஆடுறத அப்புறம் கூத்தாட வந்துட்டோமா.
ஆ
அப்புறம் எட்டு மணினாலும் ஏத்தல் புண்டைக்கு ஆடுறவா.
சரி, எங்க அம்மாவை பார்க்கணும், வா போலாம். உங்க தாத்தா சரி.